பண்ணுங்க, நான் காலி பண்ணிடுவேன். காலி பண்ணுங்க, அவ்வளவுதான். ஐயோ காலி பண்ணுங்க, நான் நல்லா பண்ணுங்க, பண்ணுவேன்.
நீனா மிரட்டுற, நீ காலி பண்ணிடுவேன்றதுக்கு மீனிங் என்ன? வெட்டிடுவேன் அப்படின்றது வந்து தப்பான வார்த்தை இல்லை, அதுக்கு ரெட் கார்டே கொடுக்கலாம்ல, வார்ன் பண்ணீங்கல்ல, அப்போ காலி பண்ணிடுவேன்னா அதை விட அதிகமாக இருக்கு.
பண்ணுங்க, நான் காலி பண்ணிடுவேன். காலி பண்ணுங்க, அவ்வளவுதான். ஐயோ காலி பண்ணுங்க, நான் நல்லா பண்ணுங்க, பண்ணுவேன். சட்டை செம்ம சோறு சட்டை பார்ப்பேன், சோறு சட்டை செய்வேன்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். நான் விந்தை பாரதி. பேப்பர் ரவுடி பிரஜன். இல்லை, பிரஜனுக்கு நம்ம கேட்குறோம், இல்லை என்ன நீ என்ன நினச்சிருக்கிற? நீ பிக் பாஸா நீ?
அனுப்பி வைக்கிறேன்.
சொல்லுங்க.
சேது வரும்போது சொல்லி வைங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க.
சரி, சொல்லுங்க. ஓகே, சொல்லி.
சரியா? இதுதான்.
விஜய் சேதுபதி உன் ஃப்ரெண்டுன்னா சேதுபதி வரட்டும் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு மரியாதை இல்லாமல் பேசுறதா? 1000 ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கட்டும் உனக்கும் சேதுபதிக்கும். நீ சொல்கிற சேதுபதி சேது சம்திங் அதெல்லாம் வெளியில். இங்கே வந்து அவர் வந்து ஒரு ஹோஸ்ட், அவர் உனக்கு வந்து நண்பராக கூட இருக்கட்டும்ப்பா, அவர் மக்கள் செல்வனாக உயர்ந்திருக்கார். நீ மக்கி போன பல்பமாகிற இன்றைக்குமே அதில் இருந்தே தெரியுது. ஏதோ உனக்கும் வந்து விஜய் சேதுபதியுடைய வளர்ச்சியில் பொறாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நிகழ்ச்சியில் கணவனும் மனைவா உள்ளே வந்திருக்கீங்க, தனித்தனியாக ஆடுவேன்னு, இதில் வேற நாங்கள் தனித்தனியாக தான் ஆடுவோம் அப்படின்னு டைட்டிலாக சொல்லிட்ட உள்ளே வந்து நீ அதான் பண்ணிட்டு இருக்க. நீ என்ன சவால் விடுற, நீ வந்து மிரட்டுற,
என் மேல தேவையெல்லாம் வண்டி வச்சு இடிச்சீங்கன்னா ஐயா நான் வண்டியே ஐயா நான் வண்டியே கண்டமாக்கிறேன்,
காலி பண்ணிடுவேன், எம்மால் அந்த வண்டியெல்லாம் இந்த வண்டியை நாசம் பண்ணிடுவேன். இதில் வேற சாண்ட்ரா அந்த அம்மா சிரிச்சினே போகிறாங்க. ஏன்னா சாண்ட்ராவுடைய புருஷன் வந்து ஆம்பளை, ஊரில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு இருக்கிற புருஷன்லாம் ஆம்பளை இல்லையா? என் புருஷன் ஆம்பளை, நல்லா சிரிச்சினே போகிறாங்க. பாரு எங்கள் வீட்டுக்காரு எவ்வளோ அருமையாக மிரட்டுறாரு.
அது யாராலும் சரி, தைரியமா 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 போக இடிச்சு டேஷ் ஆகிடுவேன் சத்தியமா. எவனா
இல்லையா? சேதுபதி வந்து உன்னுடைய நண்பர், அதுக்காக நீ உள்ள வந்து ஒரு போட்டியாளர் அப்படின்றத மீறி உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணின்னு வந்து ஒரு சக போட்டியாளரை நான் காலி பண்ணிடுவேன், நான் இடிச்சு தள்ளிடுவேன், நான் வந்து ஸ்டாண்டப் காமெடியன் இல்லை, நான் வந்து ஹீரோ மெட்டீரியல், நீ சொன்னாதான் தெரியுது அது.
நான் காமெடியன் கிடையாது, ஸ்டாண்டப் காமெடி. நான் ஹீரோ மெட்டீரியல் தான்.
என்ன ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் நான் மட்டமாக நினச்சிருக்கிறியா? நீ ஸ்டாண்டப் காமெடியனாக இருந்து பல பேர் வந்து உச்சத்தை தொட்டிருக்காங்க, வியாபார ரீதியிலான மிகப்பெரிய ஸ்டார்ஸாக உருவெடுத்திருக்காங்க, எவ்வளோ பேரை உதாரணம் சொல்லலாம். ஆனால் நீ என்ன சாதிச்சிருக்க?
எனக்கு தெரியல. உன்னுடைய வளர்ச்சிக்காக, உன்னுடைய சினிமா கேரியருக்காக பிக் பாஸ்க்குள்ளே வந்திருக்கிற அந்த அடக்கத்தோட உன்னுடைய ரியாலிட்டி என்னவோ, உன்னுடைய கேரக்டர் என்னவோ, உன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் என்னவோ அதை உள்ள வந்து காட்டி மக்களை கவர் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு ஒன்னா வந்து அப்படி டைட்டிலாக உட்காந்துருக்கிறது. நீ என்ன பண்ண பிரஜன் தெரியவே இல்லை. நீ மிரட்டெல்லாம் விடுற. உன் மனைவி என்னன்னா அப்பா என்னடா ஆட்டிடியூட் அது?
இங்க நின்னு கலட்டட்டா?
காங்கிரஸ்
அமைதியாக அப்படியே முகத்தை வந்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ள அவ்வளோ சகுனித்தனம், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு. அவங்க வந்து வெளியே வரல. சாண்ட்ரா தயவு செய்து வந்து டாஸ்க், சீக்ரெட் டாஸ்க்கு முடிஞ்சிடுச்சு அது 2 வாரத்துக்கு முன்னாடி, ஓகேங்களா? அது வந்து வெளியே வாங்க. இல்லைன்னா வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? எங்களுக்கே தெரியாம, பார்க்குறவங்களுக்கே தெரியாம ஏதாவது சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்களா நீங்க இப்படிலாம் நடந்துங்கன்னு?
இரிட்டேட் பண்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. என்ன ஸ்டோர் ரூம் என்ன வந்து
எங்கிட்ட?
டாஸ்கில் ஒழுங்கா வந்து விளையாடாம அந்த டாஸ்கை ஸ்பாயில் பண்ணி பிக் பாஸ்னுடைய பேச்சை மரியாதை கொடுக்காம பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காப்புல, ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காப்புல, அதையுமே ஒழுங்காக ஃபாலோ பண்ணாம எடுத்தறிஞ்சு பேசிங்கன்னு விக்ரம கலாய்கிறன்ற பேர் வழியன்னு தரத்தை குறைச்சிக்கிறீங்க.
வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை. வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை.
ஸோ பிரஜன், நீ என்ன ஆகும்னா சுபிக்ஷா என்னடா பண்ணிச்சு உனக்கு?
நான் சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கேன். சுபிக்ஷாவை சைலண்டாக இருக்க சொல்லு, அப்புறம் நான் பேச ஆரம்பிப்பேன்.
ஆகும்னா சுபிக்ஷாவை வந்து அட்டாக் பண்றது கேவலமான ஒரு காரணத்தை சொல்லி 2 முறை நாமினேட் பண்ற மாதிரி இருந்தாலும், ஒரு அடி நாமினேஷனுக்கும் பயன்படுத்தலாம், ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கும் பயன்படுத்தலாம். ஏதோ வந்து அந்த சீக்ரெட் டாஸ்கில் சாண்ட்ராவை சொல்லிட்டாங்களாம் அவங்க தும்மனத்துக்கு. இது மட்டும் வெளியில இருந்தால் நான் வேற மாதிரி கேட்டிருப்பேன்னு ஏதோ அந்த பொண்ணு சொல்லிச்சு. அந்த பொண்ணு என்னடா பண்ற முடியும் உங்களை? அந்த பொண்ணு மேலே ஏன்டா இவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்க? வன்மத்தை கொட்டுறீங்க, கேம்ல நீங்க ஆடுறீங்க, ஓகே. அந்த பொண்ணுடைய பேக்ரவுண்டை பத்தி என்ன பேசுறீங்க? ஏற்கனவே கமருதீனும் பார்வதி பேசுறது, பெண்ணிய போராளி பார்வதி வந்து கமருதீன் பேசும்போது மூடிக்கின்னு அதுவும் சேர்ந்து பேசிச்சு. கேட்டா நான் வந்து பெரியாரிவாதி பகுத்தறிவாதின்னு சொல்லி தெரிஞ்சு வந்து பார்வதி தூக்கி சாப்பிட்ற மாதிரி நீங்க இப்ப பேசிட்டு இருக்கீங்க சுபிக்ஷாவை பத்தி. பின்னாடி
ஒரு நாள் கடல் கண்ணியை பிடிச்சி சின்ன வளையலை போட்டு நான் ஊட்ட போகிறேன் ஊட்ட போகிறேன் ஊட்ட போகிறேன்.
அவங்க முன்னாடி அழாத தயவுசெய்து.
கடல் கண்ணிக்கு இருக்குதுன்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்றேன். கடல் கண்ணின்னு எப்படி நீ மென்ஷன் பண்ணலாம்? நீ எப்படி மென்ஷன் பண்ணலாம்? அப்ப அந்த பொண்ணுடைய சமுதாயத்தை பத்தி தானே நீ தரம் தாழ்த்தி பேசுற. உனக்கு திவாகருக்கு என்னடா வித்தியாசம் இருக்குது? திவாகர் தகுதி தராதரன்னு சொல்லி ஓப்பனாகவே பேசி அவன் யாரு என்ன என்றதை இந்த ஊர் உலகம் பார்த்து அவனை செருப்பால் அடிக்காத குறையா வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. அவனாவது நான் வந்து இன்னசென்ட்ன்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி சுற்றிருக்கிறான். நீங்கள் தான் வந்து ரொம்ப பிரில்லியண்டான கப்புள்ஸ் ஆச்சே 2 பேருமே. நான் உங்களுக்கு வந்து அந்த நாங்களாம் பெரியார் அப்படின்ற மமதையா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும், சாண்ட்ராவும் சரி நீயும் சரி, ரம்யா சொல்லும் போதும் சாண்ட்ரா சொல்லுது ட்ரூ கலர் வெளியே வந்துச்சு. என்ன ட்ரூ கலரு? அதனுடைய ட்ரூ கலர் என்ன? யாரை பற்றி எங்கே பேசினாலுமே மட்டம் தட்டி பேசுகிற அளவுல நீங்கன்னா பெரிய பருப்பா?
சாண்ட்ரா பெரிய பருப்பா இல்லை பிரஜன் பெரிய பருப்பா சுபிக்ஷாவுடைய சமுதாயத்தை வந்து அடையாளப்படுத்தி பேசுறதுன்றது? இந்த சாண்ட்ரா மேடம் இருக்காங்களே, எவ்வளோ மட்டமான புத்தி இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக கூட இந்த விஷயத்த சொல்லலாம். பார்வதி கிட்ட 2-3 இடத்துல சொல்லுது. அதாவது சுபிக்ஷாவை அட்ரஸ் பண்ணும் போதெல்லாம் வந்து விக்ரமுடைய நாய்,
கூட இதுக்கு வேற ஸ்கூபிடு வேற.
விக்ரம் வளர்க்குற நாய் மாதிரி சுபிக்ஷான்ற மாதிரி, அதுவும் தெனாவட்டா சொல்லிட்டு போது அவன் இவன் அப்படின்னு ஏக வசனத்துக்கு விக்ரம பேசுது.
இப்ப அவன் என்ன சொல்லிட்டு இருக்கான் தெரியுமா சுபிக்ஷா கிட்ட?
அதான்.
அவனா பிக் பாஸ்,
ஆ.
நம்ம பேப்பர் ரவுடி பிரச்சனைக்கு கேட்குறோம், உன் பொண்டாட்டிய நாயின்னு ஒருத்தன் சொன்னாலோ இல்லை அவன் இவன் சொன்னாலோ நீ மூடின்னு இருப்பியாடா? நீ ஒரு பொண்ணை பற்றி பின்னாடி அந்த பொண்ணுனுடைய சாதியை கண்டிப்பாக நான் அதை வந்து பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக சொல்லுவாங்க, அதை அடையாளம் பற்றி பேசுகிற நீ அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பகுத்தறிவு புளுத்தி ஒன்று உட்காந்து கேட்டுன்னு இருக்குது பஜாரி பார்வதி. அது ஆல்ரெடி வந்து ஏற்கனவே கமருதீன் பேசும்போது கேட்டுருந்தா இருந்தது. இப்போ ஜிங்சக் அடிக்கிறது தான் அதனுடைய முழு நேர வேலையாக இருக்குது.
அதான்.
அவனா பிக் பாஸ், அவனா பிக் பாஸ்.
அதான். ஆ.
இதில் வேற வந்து பிரஜன் வந்து நான் வளர்ந்த விதம் ஆவனா, நான் அப்படி வளர்ந்து வந்திருக்கேன், நான் அப்படி வளர்க்கப்பட்டிருக்கேன். என்னடா வளர்த்துருக்காங்க உன்னை?
நான் வந்து மிரர் மாதிரி தான். நான் யார்கிட்ட பயப்பட மாட்டேன், அப்படி வளரல, பண்ணவும் மாட்டேன்.
நீ ஆவனா சுபிக்ஷா கிட்ட போயிட்டு நான் வந்து என்னை அப்படி வளர்த்துருக்காங்க, என்கிட்ட யாரோ நான் ஒரு கண்ணாடி மாதிரி. இப்போ நீ மட்டும்தான் கண்ணாடி மாதிரியா? நீ என்ன பண்ணுறியோ நீ என்ன பேசுறியோ அதோ உனக்கு நான் கண்ணாடி, அதனால தான் உன் பாஷையிலே பேசணும்னு நான் வந்திருக்கிறேன். உன் பொண்டாட்டி என்னடான்னா சுபிக்ஷாவுக்கு வந்து மருந்து கொடுக்கணும் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கு, மெடிசன் கொடுக்கணும், அதுக்கு வந்து மனநிலை சரியில்லைன்னு சொல்லுதா, இல்லை வயிற்றால போதா, இல்லை வந்து அதுக்கு ஏதாவது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுன்ற மாதிரி சீப்பாக வந்து பின்னாடி சுபிக்ஷா பற்றி பேசுது. அங்கங்கே சுபிக்ஷா பற்றி தான் பேசுறீங்க.
அந்த பொண்ணுக்கு எனக்கு தெரிஞ்சு டிவாமிக்கு ஏதாவது மருந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஏதோ பிரச்சனை அதுக்கு.
எவ்வளோ கேவலமாகறீங்க நீங்கள். நான் கைட்டிடுவான் மாட்டிடுவோன்ட்டு உள்ளே வந்துட்டு நான் தனியாக தான் ஆடுறேன். பிரச்சனை சொல், ஏய் வேற ஏதாவது சிரிச்சிடுவாங்களடா நீ சொல்றதை கேட்டா. நீ தனியாக ஆடுற. இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு கூட கண்ணை காட்டுது உன் பொண்டாட்டி. அதுக்கேற்ற மாதிரி சாண்ட்ராவின் திவ்யாவும் சொல்கிற. சாண்ட்ரா என்ன சொல்லுது, கனிக்கு அதிகமாக ஓட்டு வந்து நான் அது கூட போன இருந்தால் ஐயோ பயமாக இருக்குது. ஏற்கனவே வாட்டர் மெலன் ஸ்டார் சொல்லிட்டாரா, அவர் வந்து சொல்லிட்டாரா, அவர் ரொம்ப நல்லவர். அவர் திவாகர் வந்து ரொம்ப அவர் சொல்கிறதெல்லாம் வந்து வேத வாக்கா எடுத்துப்பாங்களா சாண்ட்ரா? உள்ளே வரும்போது என்ன கண்ணோட்டத்தில் வந்தீங்க நீங்கள்? பார்வதி திவாகர் மேலே இருக்கிற கண்ணோட்டம் என்னவா இருந்தது உங்களுக்கு? உள்ளே வந்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க. கனி வந்து கூட ஜெயிலுக்கு வந்துட்டா ஐயோ என்னால் முடியாது அப்படின்னு அவ்வளோ பயமாடா உன் பொண்டாட்டிக்கு சாண்ட்ராக்கு.
எனக்கு பயமா இருக்காது? அது உள்ள வந்துட்டு ஏதாவது சும்மா பேசிட்டே இருந்தா நீ யோசிச்சு பாருடாலே.
சாண்ட்ரா சொன்னதுக்கு அப்புறமா நீ வந்து சாண்ட்ரா திவ்யாவை சொல்லிட்டு நான் பத்தியா ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிட்டேன், இந்த உன் நேர்மை உன் சீனெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? நீங்களாம் உட்காந்து என்னென்ன பேசியிருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
நீ தலை போட்டிக்கு போகணும், நீ வின் பண்ணணும், அதுதான் அடுத்து.
உன் டீமுக்கு 4 காயின் கொடுத்தாங்க. தன்னுடைய கணவர் தான் தலை பதவிக்கு வரணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ண ஃபேவரிசம் எங்களுக்கு தெரியாதா? உன் பொண்டாட்டி தனியாக ஆடுது. இதில் வேற வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஹீரோ, எங்கள் வீட்டுக்காரங்க நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க, நினப்பு தான் பொழப்பு கெடுதுன்னுவாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே சாண்ட்ரா வந்து அவங்க வீட்டுக்காரர் தான் சொல்றது, best performer Prajan, hero Prajan, எங்கள் வீட்டுக்காரர் டீமுக்கு 4 காயின். இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் வந்து இந்த அம்மா வந்து நாங்கள் தனித்தனியாக தான் விளையாடுறோம், ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. எத்தனை ப்ரூஃப் போனோம் உனக்கு உன் புருஷன் கூட நீ சேர்ந்து விளையாடுற அப்படின்றதுக்கு? இந்த ஆட்டிடியூட்லாம் பார்த்தா அது கால் மேலே கால் போட்டு உட்காந்து அந்த முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கின்னு பிக் பாஸையை கேள்வி கேட்டுக்கின்னு பின்னாடி கை கட்டிக்கின்னு அப்படி நடந்துக்கின்னு பிக் பாஸ் என்னை வந்து இப்படி சொல்லிட்டான், எப்ஜே உப்புக்கு சப்பான்னு சொல்லிட்டான், அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணனா அந்த லோகோவில் வச்சிருக்கீங்களா கண்ணு, அதை அடுத்த சீசனில் மூடிடுங்க.
இதெல்லாம் அட்ரஸ் பண்ணலைன்னா பிக் பாஸ் நீங்க இப்படி திறந்து வச்சிருக்கீங்கல்ல கண்ணை, அதை அடுத்த சீசன்ல மூடி வச்சுக்கோங்க.
பெரிய அநீதி நடந்துச்சு இந்த அம்மாவுக்கு. நீ பேசுறத விடவா நீ எவ்வளோ கேவலமாக நடத்துற எல்லாரையும்,
Such a poisonous lady அக்கா.
எவ்வளோ அசிங்கமாக பேசுகிற எல்லாரையும். கனியை பின்னாடி போயிட்டு கிழவின்றது, கனியை அவ்வளோ மட்டம் தட்டி பேசுறது. கனியிலேருந்து ரம்யாலேருந்து சுபிக்ஷாலேருந்து இந்த விக்ரம் நீ வந்து என்ன பண்ணுற, அவன் வந்து மார்க் பண்ணுறான், அவன் வந்து கிண்டல் பண்ணுறான்றது உனக்கு ஏறிது இல்லை? நீ எல்லார்கிட்டையும் சொல்கிறல்ல, நீ என்ன பண்ணுற? நீ
வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை. வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை.
பண்றதை அவன் திருப்பி கொடுக்குறான்னு நான் நினைக்கிறேன். அவன் பண்றதை நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்கல. ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரியா பண்ணாதான் சரியா இருக்கும். பார்வதி ஆகட்டும், சாண்ட்ரா உங்களுக்காகட்டும், திவ்யாவுக்காகட்டும், இந்த பிரஜனுக்காகட்டும், உங்களுக்கெல்லாம் வந்து உங்கள் பாணியிலேயே பதில் சொல்லணுன்ற. இப்போ நீ என்ன பண்ண இன்னைக்கு அவனை? நான் வாய் வரலையா? தெரியும் தெரியும், புத்தி இருக்காது உங்களுக்கெல்லாம், வாய் மட்டமா சரியில்லை உங்களுக்குன்னு சொல்லி டிக்கி ஆட்டி காட்டுற, அசிங்கமா இல்லை?
வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை. வாய் மட்டும் இல்ல, இங்க கூட சரியில்லை.
இதெல்லாம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்க்காதா? குழந்தைங்க ஏற்கனவே பார்த்துருப்பாங்க போல. அதனால வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அம்மானா இப்படிதான் அப்பானா இப்படிதான் தெரிஞ்சிருக்கு போல. ஸோ பல விஷயங்களுங்க 24/7 நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு, கொட்டி கிடக்குது. இந்த சாண்ட்ராவனுடைய பேச்சுக்கள், இந்த திவ்யா பார்வதி எல்லாம் உக்காந்துக்கின்னு போடுற பிளானு, பேசக்கூடிய பேச்சுக்கள், பின்னாடி பேசக்கூடிய கேவலங்கள் அவ்வளோ இருக்கு. பாவம் ஒன்றும் ஏதோ வந்து வேற வழியே இல்லையே போட்டு தான் ஆகணுமே அப்படின்றதுக்காக போடுறாங்க போல. ஸோ 1 ஹவரில் வந்ததையாவது அட்ரஸ் பண்ணி விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கணும் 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 அப்படின்றதா நமது எதிர்பார்ப்பாக இருக்குது. நீங்கள் கேட்க தவறிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி இன்க்ளூடிங் வந்து பிக் பாஸ் இந்த எல்லா டீமுக்குமே சாண்ட்ரா பிரஜன் தான் வந்து படி அளக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. நாங்கள் நினச்சிப்போம். நீங்கள் அவங்கள பார்த்து பயப்படுறீங்க, நாங்கள் நினச்சிப்போம். ஓகேங்களா? சாண்ட்ராவுடைய அந்த திமிர, அந்த ஆட்டிடியூடை, அந்த குரூர புத்தியை அடையாளப்படுத்தி, ஏன்னா போன வாரமே நல்லதொரு வாய்ப்பு கிடைச்சிது சபரி பார்வதி இஷ்யூவில். நீங்கள் இன்டைரக்டாக விஜய் சேதுபதி அவர்களே கலாச்சிங்க, அதெல்லாம் பார்த்தாரு. ஓப்பனாக நீங்கள் அடிச்சு விடணும். போன வாரம் நீங்கள் செய்த தவிர இந்த வாரம் செய்யக்கூடாது. குறிப்பாக வந்து பிரஜன் வந்து இந்த மாதிரி மிரட்டல் விடுக்கிறான். நீ யாரா நீ அதிகாரம் பண்ணுறது? பிக் பாஸ் நீ வச்ச ஆளடா. நான் பிக் பாஸ் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி சொல்லுவேன், நீ வெளியில் போயிட்டு உன் பொண்டாட்டி கூட்டணுவான்னு சொல்கிற.
தான் 2 நிமிஷம் பிக் பாஸ் ரிக்வஸ்ட் பண்ணி நான் டோர் திறந்து வைக்க சொல்றேன். நீங்க வீட்டுக்கு போய் உங்க ஒய்ஃபை கூட்டு வாங்க.
கண்டிப்பாகவே இந்த விஜய் சேதுபதி வந்து அட்ரஸ் பண்ணோம். ஏன்னா சேது வருவான் நான் பேசிக்கிறேன்ற மாதிரி பிரஜன் சொல்றதுன்றது வந்து கேவலமாக இருக்கு. ஒரு ஹோஸ்டாக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதியை அவருடைய நட்பை வச்சு அதன் மூலமாக வந்து ஒரு சிபாரிசு தேடிக்கொள்ளக்கூடிய வகையில் பிரஜன் என்ன ஒன்றா பேசலாம், என்ன ஒன்றா பண்ணலாம் நினச்சின்னு இருக்கிறான். சாண்ட்ரா அதையும் தாண்டி பிக் பாஸே எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் சுற்றி இருக்குது. இதையெல்லாம் விஜய் சேதுபதி நிச்சயமாக அட்ரஸ் பண்ணி ஆகணும். அண்ட் வந்து காஸ்ட் ரீதியாக வந்து உள்ளுக்குள்ள ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு வக்கரத்தை வச்சுக்கிட்டு ஒரு உயர்வு மனப்பான்மையில நம்ம பெரிய ஆளு, அவங்கெல்லாம் வந்து நம்ம கீழானவங்கன்ற மாதிரி ஒரு மனோநிலையில ஒரு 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 கேவலமான ஒரு இழி சிந்தனையில் இருக்கக்கூடிய இந்த பிரஜனையும் சாண்ட்ராவையும் வந்து கண்டிப்பாக கேட்டாங்க. திவாகர் அமிச்சிங்கள வெளியே, அவன் ஓப்பனாக தகுதி தராதத்தை பற்றி பேசுறதுக்காக அமிச்சிங்கள வெளியே. அதே போல இந்த பிரஜனை தூக்கி வெளியே போடுங்க. சாண்ட்ரா அப்புறம் என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு பார்க்கலாம். திவ்யா வந்து எவ்வளோ நாளைக்கு திவ்யாவும் பார்வதியும் ஜால்ரா அடிக்குதுன்னு பார்க்கலாம்.
அதான்
அவனா பிக் பாஸ்?
பார்வதியை தூக்கி சாப்பிட்டுச்சுப்பா அந்த சாண்ட்ரா. பார்வதி டம்மி பீஸ் ஆயிடுச்சு. பார்வதி எடுபடி வேலை செஞ்சு இருக்குது. சாண்ட்ரா வந்து சொல்றதுக்கெல்லாம் வந்து ஆமா ஆமா அது கரெக்டு தான், அது சரிதான்னு ஜால்ரா ஆச்சுன்னு உட்காந்து இருக்கிறாங்க. திவ்யா அதை விட கேவலம். நம்ம வந்து விஜய் சேதுபதி சொல்றோம், நாளைக்கு வரீங்களா வந்துட்டு நீங்க திட்ட கூட திட்டாதீங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்டே எவிஷன் பண்ணி அனுப்பிச்சிருங்க. உங்களுக்கு ஒரு சங்கோஜமா தர்ம சங்கடமா இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல வந்து இப்போ நாங்கள் வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறோன்ற மாதிரி அந்தால வெளியே அனுப்புங்க, அதையாவது பண்ணி விடுங்க. அவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறார் இந்த பிரஜன். ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுறது, அது கூட வந்து ரொம்ப டைட்டிலாக பார்க்கறது பேசுறது பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக இல்லை, என்னை தவிர இங்கே யாருமே சரியா இல்லை அப்படின்ற மாதிரி பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து விஜய் சேதுபதி அவர்களே நீங்கள் தட்டி கேட்டாகணும். இதெல்லாம் இந்த பிரஜன் மாதிரியான ஆட்களுக்கு இப்படி தான் நம்மள பேசி ஆகணும். இது மாதிரி வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய பிரஜன் போன்ற நபர்களை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க விஜய் சேதுபதி. ஆனால் வந்து சாண்ட்ரா மாதிரியான வன்மம் பிடித்த மற்றவங்க எல்லாருமே மட்டமாக நினைக்கக்கூடிய, பின்னாடி கேவலமாக பேசக்கூடிய, ஓவர் ஆட்டிடியூட் காட்டக்கூடிய பிக் பாஸுக்கு வந்து நீ சம்பளம் வாங்காம வந்தியா?
தனம் சம்பளம் இருக்குல்ல. நம்ம பிக் பாஸ்க்கே சவால் விடுற, பிக் பாஸே வந்து கேள்வி கேட்குற, பிக் பாஸ் சொல்லக்கூடிய எந்த டாஸ்க்குமே வந்து நீ ஒழுங்காக பண்ணுறது கிடையாது. அதில் ஒரு ஃபன்னாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகணுன்ற அக்கறை கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு கான்ட்ரவர்சியாக பண்ணுறது, மதிக்கிறது கிடையாது. முதல்ல பிக் பாஸை இந்த மாதிரியான ஆட்களை வந்து உங்களுடைய கேம் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிக்கணுன்ற பொறுப்பு விஜய் சேதுபதிக்கு இருக்கு. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செய்கிற அட்டகாசங்கள், அலப்பறைகள், அட்ராசிட்டிஸ் இதையெல்லாம் அடையாளப்படுத்த வேண்டிய இடத்துல நேர்மையாக விஜய் சேதுபதி இருக்கிறார் நான் நம்புறேன். நாளைக்கு பார்ப்போம் என்ன பண்றாரு எது பண்றாருன்னு. விஜய் சேதுபதி நாளைக்கு எப்படி நடத்துகிறார் அப்படின்றத பொறுத்து நமது கருத்துக்களை நாம் வந்து பேசுவோம். நான் இன்னொரு காணொலியில் வந்து பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். விந்தை பாரதி.